வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு என்னன்னா, வங்கியில் அதாவது பேங்க் அக்கௌண்ட்டில் உங்ககிட்ட காசே இல்லை அப்படின்னாலும் உங்களால் 10,000 ரூபா வந்து எடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது யாரெல்லாம் எடுக்கலாம், யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி, என்ன வயசு இருந்தால் எடுக்கலாம் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து வங்கிகளுமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ புதிய அறிவிப்புகளை மக்களுக்கு உதவக்கூடிய வகையில் வெளியிட்டுட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து அனைத்து பேங்க்குமே கேட்கணும். அது வந்து நீங்கள் லோன் வாங்க போகிறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, லீவு விடுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே ஆர்பிஐ சொல்கிறது தான் கேட்கணும். அந்த வகையில் தான் இப்போ ஆர்பிஐ அவங்க வந்து சொல்லி அனைத்து பேங்க்லேயும் வந்துட்டு இந்த திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்போது இதற்கான வந்து எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். என்னன்னா, இதற்கு உங்களுக்கு 18 வயசு வந்து ஆகியிருந்தாவே போதுமானது இந்த அமௌண்ட் வந்து எடுக்கிறதுக்கு. அண்ட் பேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பேங்க்லுமே இந்த 10,000 ரூபான்றது நம்மளால் எடுக்க முடியும். இதுக்கு பேங்க்கில் எந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா திட்டம் அப்படிங்கிற இதில் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. இதை பற்றின முழு தகவலையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த திட்டத்தின் கீழ் வங்கி கணக்கு இல்லாத 7 கோடி குடும்பத்தினருக்கு வங்கி கணக்கு தொடங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கான காப்பீட்டு திட்டம், ஓய்வூதியம் உள்ளிட்ட வசதிகள் மத்திய மாநில அரசு நிதியுதவிகளும் இதன் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஜன்தன் திட்டத்தின் கீழ் ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளை மக்களுக்கு வங்கிகள் வழங்கி வருகின்றன. கணக்கை தொடங்கி 6 மாத காலத்தில் 2,10,000 ஓவர் டிராஃப்ட் எடுக்கும் வசதியை பயனர்கள் பெறுகின்றனர். இதன் மூலம் வங்கியில் சுத்தமாக பணம் இல்லாவிட்டாலும் நீங்கள் ரூபாய் 10,000 எடுக்கலாம். வங்கி இதற்கு ஒரு கணிசமான வட்டியை வசூலித்து கொள்ளும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, உங்களால் இந்த கண்டிப்பாக வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து இந்த ஜன்தன் திட்டம் மூலமாக ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும். இது அனைத்து பேங்க்லுமே கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் போய் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து இந்த 10,000 ரூபா அப்படிங்கிறத உங்களால் கண்டிப்பாக எடுத்துக்க முடியும். நீங்கள் இந்த 10,000 ரூபா அகெயின் கட்டும் போது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கணக்கில் வட்டிங்கிறது கண்டிப்பாக பிடிப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 12% வட்டிங்கிறது பிடிப்பாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலும் இதை பற்றி நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் பேங்க் போயிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட இந்த திட்டத்தை பற்றி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இந்த மாதிரி புது புதிய வீடியோக்கள், கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து அப்டேட்களுமே உடனுக்குடனே வந்து வெளியாகிட்டு இருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கு இது வந்து உதவும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.